அஸ்ஸலாமு அலைக்கும். டீ கடையில் பட்டர் பிஸ்கெட் சாப்பிட்ருக்கீங்களா? அதே கிறிஸ்பியோட அதே டேஸ்ட்டோட எப்படி பண்ணுறதுன்னு இந்த வீடியோவில் பார்க்கலாமா? ஸ்டெப் பை ஸ்டெப்பாக சொல்லியிருக்கேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள், ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து Maida வந்து 60 கிராம்ஸ் எடுத்துக்கலாம். அது கூடவே வந்துட்டு ராகி பவுடர் வந்து 10 கிராம்ஸ் எடுத்துக்கலாம். ராகி பவுடர் வந்து நான் இங்கே ஆர்கானிக் ராகி பவுடர் எடுத்திருக்கேன். டீ கடை பட்டர் பிஸ்கெட்லாம் பார்த்தீங்க அப்படின்னா அங்கங்கே பிளாக் கலரில் டாட் டாட் மாதிரி தெரியும். அதனால தான் வந்துட்டு நம்ம ராகி பவுடர் வந்து யூஸ் பண்ணியிருக்கோம். நமக்கு சேம் அதே டெக்ஸ்சரில் வந்து கிடைக்கணும் அப்படின்றதுக்காண்டி ஒரு 10 கிராம்ஸ் மட்டும் ராகி ஃப்ளார் வந்து நம்ம யூஸ் பண்ணியிருக்கோம். இது கூடவே வந்துட்டு Baking powder வந்து 1/4 டீஸ்பூனும் சிபி பவுடர் வந்து 1/8 டீஸ்பூனும் நான் வந்து யூஸ் பண்ணியிருக்கேன். சிபி பவுடர் எதுக்கு யூஸ் பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டீ கடையில் இருக்கிற பிஸ்கெட்லாம் ரொம்ப நாள் செல்ஃப் லைஃப் வரும் தெரியுமா? அந்த செல்ஃப் லைஃப்காண்டியும் ஃபார்ம் ஆகாமல் இருக்கணுன்றதுக்காண்டியும் நம்ம வந்து சிபி பவுடர் வந்து யூஸ் பண்ணுவோம். பேக்கரிலலாம் சிபி பவுடர் வந்து யூஸ் பண்ணுவாங்க குக்கீஸ்க்கு. அதோட 10 கிராம்ஸ் வந்து மில்க் பவுடர் வந்து ஆட் பண்ணிக்கலாம். மில்க் பவுடர் எடுக்கும்போது நல்ல ஒரு மில்க் பவுடராக யூஸ் பண்ணுங்கள். ரிச் ஃப்ளேவர் கொடுக்கும் மில்க் பவுடர். பட்டர் வந்துட்டு ஒரு 40 கிராம்ஸ் எடுத்துக்கலாம். அது கூட வந்து ஐசிங் சுகர் வந்து ஒரு 30 கிராம்ஸ் எடுத்துக்கலாம். நான் வந்து டேர் பண்ணாதனால அது எனக்கு வந்து டோட்டல் பட்டர் வந்து 40 கிராம், இது வந்து 30 கிராம்னால 70 கிராம் காட்டுது. பட்டர் வந்து ரூம் டெம்பரேச்சர் பட்டராக எடுத்துக்கோங்க. Vanilla essence வந்து 1/4 டீஸ்பூன் வந்து இதோடு ஆட் பண்ணிவிட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு க்ரீமி கன்சிஸ்டன்சியில் வந்து மிக்ஸ் பண்ணி நம்ம எடுத்துக்கலாம். பட்டர் வந்து நான் அன்சால்டட் பட்டர் யூஸ் பண்ணியிருக்கேன், அமுல் பிராண்டு. நல்லா மிக்ஸ் பண்ணி க்ரீமி கன்சிஸ்டன்சிக்கு வந்ததுக்கப்புறம் எடுத்து வச்சுருக்க அந்த ட்ரை Ingredients எல்லாமே ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம மிக்ஸ் பண்ணும்போது லைட்டாக உதிரி உதிரியாக தெரியும். அதுக்காக அந்த பைண்டிங்க்காக நம்ம வந்து 1 டேபிள் ஸ்பூன் வந்து மில்க் வந்து ஆட் பண்ணி நல்லா ஒரு சப்பாத்தி மாவு அந்த டோ கன்சிஸ்டன்சிக்கு வந்து நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். மில்க்கும் வந்துட்டு ரூம் டெம்பரேச்சர் மில்காக இருக்கணும், நல்லா காய்ச்சி ஆற வச்ச பாலாக இருக்கணும். நம்ம பேக்கிங் பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு Ingredients எடுத்தாலுமே அது வந்து ரூம் டெம்பரேச்சரில் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. நம்ம மில்க்லாம் ஆட் பண்ணியிருக்கோம் இல்லையா, அதனால் வந்து நமக்கு வந்து செல்ஃப் லைஃப் வந்து கம்மியாகும். அதுக்கு வந்து நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, நீங்கள் வந்து குக்கீஸ் வந்து ப்ரிப்பேர் பண்ணும்போது நல்லா வந்து கிறிஸ்பியாக பேக் பண்ணி எடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஷெல்ஃப் லைஃப் வந்து ஜாஸ்தியாக இருக்கும். பார்த்தீங்கனாலே தெரியும் டோ வந்து எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்ட்டு. இதை வந்துட்டு நல்லா வந்து லெவல் பண்ணிவிட்டு நமக்கு வேண்டிய ஷேப்பில் வந்து நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம்.
இந்த டோ எல்லாமே வந்து நான் சர்க்கிள் ஷேப்பில் வந்து கட் பண்ணி எடுத்துக்கிறேன். நமக்கு வந்து திக்னஸ் வந்து கொஞ்சம் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. ஏன்னா பேக்கரி ஸ்டைல் பிஸ்கெட்ஸ்லாம் திக்னஸோடு தான் இருக்கும். இது வந்து 160 டிகிரியில் வந்து 15 to 20 minutes வச்சு பேக் பண்ணி எடுத்துக்கலாம். டாப் அண்ட் பாட்டம் ராடு ரெண்டுமே வந்துட்டு ஆனில் இருக்கிற மாதிரி பார்த்துக்கிறணும். குக்கீஸ்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வந்து ஷேக் பண்ணிங்கன்னா நல்லா வந்து எல்லாமே வந்து தனித்தனியாக வரும். பார்த்தீங்கனாலே தெரியும் எவ்வளோ கோல்டன் ப்ரௌன் கலரில் கிறிஸ்பியாக இருக்குது அப்படின்ட்டு. நம்ம ஃப்ரீயாக ஆன்லைன் பேக்கிங் கிளாஸ் வந்து கண்டக்ட் பண்ணலான்னு இருக்கிறோம். நீங்கள் வந்து ஜாயின் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா ஃபாலோ பண்ணிக்கோங்க. இன்னும் நிறைய அப்டேட்ஸ்க்காண்டி சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.